காலை வணக்கம். மெயின்டெனன்ஸ் கேஸில் வந்து ரிகவரி பண்ணோம்னா, அது வந்து சிஆர்பிசியில் மெயின்டெனன்ஸ் கொடுத்தா 125 சிஆர்பிசி. அதுக்கப்புறம் அதுக்கு பணம் கட்டலைன்னா வாரண்ட் ஆஃப் அரெஸ்ட்டு. அதுலேயும் கட்டலைன்னா சேலரி, எம்ப்ளாயர்லேருந்து சேலரியில் ரிகவரி பண்ணலாம். டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட்லேயும் அப்படி தான் சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆர்ஆர் ரிகவரி. அப்புறம் வந்து இந்த மெயின்டெனன்ஸை ரிகவரி பண்ணுறதுக்கு 421 சிஆர்பிசியில் சொல்லிக்கிற ஃபைன் அமௌண்ட் எப்படி ரிகவரி பண்ணுவோம், அப்படி பண்ணலான்னு. அப்படி வரும்போது தான் அந்த ஆர்ஆர் ரிகவரி வருது. இதெல்லாம் பார்த்துக்குங்க. இதில் என்னன்னா, ஒரு கேஸில் நீ வந்து section 19 CPC, section 60 CPC, Tamil Nadu Pension Rules 1978 rule 18(1) இதெல்லாம் கன்சாலிடேட்டாக பண்ணி என் பென்ஷன் அட்டாச் பண்ணக்கூடாது அப்படின்னு 61 ஜியில் பென்ஷன் not be அட்டாச்சுன்னு இருக்குது. அதை வந்து இந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொல்லுதுன்னா, எஸ் ரத்தின பாண்டியன் வர்சஸ் ஸ்ரீமதி கமலா, எஸ் ரத்தின பாண்டியன் வர்சஸ் ஸ்ரீமதி கமலா, டிஎன்ஜிசி, அது வந்து 2023 2 TNCJ 493 Madras, 2023 2 TNCJ 493 Madras. இந்த கேஸில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பென்ஷன் கொடுக்கறது அவர் ரிட்டையர்டான ஒரு எம்ப்ளாயருடைய வெல்ஃபேருக்காக மாத்திரம், அவர் குடும்ப வெல்ஃபேருக்கும் சேர்த்து தான் கொடுக்கறதுனால இந்த 61 ஜியை வந்து இன்டர்பிரட் பண்ணி பென்ஷன் வந்து மெயின்டெனன்ஸ் கேஸில் அட்டாச்மெண்ட் பண்ணக்கூடாதுன்றது தப்புன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அதனால் இவருக்கு வந்து ஒரு 9,700 ரூபா 43 ரூபாய், 743 ரூபா பென்ஷன் வாங்குறதுனால அதில் மாதம் 3,000 ரூபாய் சம்பளத்தில் பென்ஷனில் பிடிச்சி மனைவிக்கு கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இதை பார்த்து வச்சுங்க, ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் நிறைய கேஸ் வரும்போது இதை நீங்கள் படிச்சுக்கலாம். அந்த நான் 60 சிபிசி படிங்க. அதில் இது பென்ஷன் மாத்திரம் இல்லை, இன்னும் சில பொருட்களை எல்லாம் அட்டாச் பண்ண முடியாது. என்ன, சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் ரிகவரி அட்டாச்மெண்ட் நடக்கும், நிறைய இருக்குது. அதெல்லாம் படித்து வச்சுங்க, உதவும். கிரிமினல் கேஸு கூட இந்த 60 சிபிசி உதவும். ஏன்னா டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்டில் வாரண்ட்டு, என்ன ஃபேமிலி கோர்ட் வாரண்ட் எல்லாம் சிபிசியில் தான் வரும். வணக்கம்.